ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால இந்த நாள்ல உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுகமா இருக்கீங்க தானே? இந்த நாளில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செயல்படுத்த போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் தடையா இருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த தடைகள் எல்லாமே இன்றைக்கு தகர்க்கப்பட போகிறது. எப்படி தகர்க்கப்படும்? ஆண்டவர் இந்த நாளில் உங்க கூட இருக்கிறபடியினால அந்த காரியங்கள் எல்லாம் தகர்க்கப்பட போகிறதாம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் அனைத்தையும் ஆண்டவர் தகர்க்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று அறிய கடவாய். இந்த நாள்ல உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக அவர் என்ன செய்வாராம்? கடந்து போகிறவர் என்பதை நீ அறிய கடவாய். இந்த நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க தடைகளை தகர்க்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே உனக்கு முன்பாக கடந்து போகிறவராய் இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான தடைகள், அந்த தடைகளை அனைத்தையும் அவர் தகர்க்கும்படியாக இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு முன்பாக நடந்து போகிறவராய் இருக்கிறார். இந்த நாளில் நீ எதை குறித்துமே நீ கலங்க வேண்டாம். ஏன்னா அவர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவராய் இருக்கிறார். இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், என் சமூகம் உனக்கு முன்பாக கடந்து செல்லும் என்று சொல்லி. அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாய் கடந்து செல்கிறது. அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அதனால இந்த நாள்ல உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் தடை கற்களும் தகர்க்கப்பட போகிறது, அது உடைக்கப்பட போகிறது. இந்த நாட்கள் நீ இதை குறித்து வேதனைப்படவோ நீ கலங்கவோ தேவையே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடை கற்களையும் தகர்க்கும்படியாக அவர் உனக்கு முன்பாய் கடந்து போகிறார். நாம் மீகாவில வாசிக்கிறோம் இல்லையா, இதோ தடைகளை நீக்கி போடுகிறவர் உனக்கு முன்பாக நடந்து போவார் என்று சொல்லி. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எதை எடுத்தாலும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு தடை, எல்லாம் முடிய போற ஒரு சூழ்நிலை, அந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு மனுஷங்க மூலமா தடை வந்துருது, அல்லது இந்த நாட்களுடைய பிரச்சனைகள் என்று அதற்கேற்ற பணம் இல்லாதபடிக்கு அந்த காரியத்தை நான் தொடங்க விடாதபடிக்கு அதுல என்னுடைய வாழ்க்கையில ஒரு தடை வந்து விடுகிறது என்று சொல்லி கலங்கி தவிக்கிறாயா? இந்த நாளில தடைகள் அனைத்தையும் உடைக்கும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு முன்பாய் கடந்து போகிறார். என்னென்ன காரியத்துல தடைகள் இருக்கிறது என்று சொல்லி நினைத்து போராடி கொண்டிருக்கிறாயோ அந்த போராட்ட களத்திலே தேவன் இன்றைக்கு உனக்கு முன்பாய் கடந்து வந்து அந்த தடைகள் அனைத்தையும் உடைத்து போட்டு உனக்கு முன்பாக அவர் கடந்து போகிறவராய் இருக்கிறார். பயப்படாதீங்க. தடைகளை தகர்க்கிறவர், உடைக்கிறவர், நொறுக்குகிறவர் உன்னோடு கூட இருக்கிறபடினால அது எந்த காரியமா இருந்தாலும் அந்த நாள்ல முன்னேறி செல்லும்படியான காரியத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடை கற்களையும் நீர் தகர்த்து முன்னேறி செல்லும்படியான காரியத்தை நீர் செயல்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில செயல்படுத்துகிறவர் எங்களுக்கு முன்பாக நீர் கடந்து போகிறபடியினாலே எல்லா காரியத்திலும் எங்களுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுத்து அப்பா இந்த நாட்களில் எல்லா காரியங்களும் இருக்கிற தடைகளை தகர்த்து எங்களை முன்னேறி செல்ல உதவி செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.